அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா jeeva samadhi. பொதுவா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா jeeva samadhi அப்படின்னு நமக்கு வந்து 18 சித்தர்கள் வந்து ஒவ்வொரு இடத்துல இருந்து jeeva samadhi ஆயிருப்பாங்க. அது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் சித்தர்கள் மட்டும் கிடையாது, அவங்களுக்கு பின்னாடி வந்தவங்களும் அவங்களோட சொன்ன வழிமுறையை பயன்படுத்தி தங்களோட உடம்ப வந்து பாத்தீங்கன்னா காயக்கல்பமா மாத்தி அவங்களும் jeeva samadhi நிறைய பேர் அடைஞ்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே எல்லா ஊர்லயுமே உங்களுக்கு வந்து jeeva samadhi இருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு கொஞ்சம் தேடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு jeeva samadhi கிடைக்கும். அங்க போய் நான் சொல்ற விஷயங்கள் நீங்க செஞ்சீங்கனாலும் அதுக்கான சக்திகள் என்ன என்னன்னு உங்களுக்கே புரிய ஆரம்பிச்சிடும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நார்மலா சமாதிக்கும் ஜீவ சமாதிக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு சொல்லிடுறேன். இப்ப ஒரு மனுஷன் இருக்கிறான்னா அவனோட வாழ்நாள் முடிஞ்சு அவன் இறந்த பிறகு அவனோட உடம்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 நாள்லயே அழுக ஆரம்பிச்சிடும். காரணம் ஏன்னா அவனோட உடம்புல ஆன்மா இல்லாதனால. இதுவே jeeva samadhi அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் வாழும் போதே அவரோட உடம்பு வந்து காய கல்பமா மாத்தி வச்சிருப்பாரு. அதனால அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த உடம்புல இருந்து ஆன்மா போன பிறகும் கூட அந்த உடம்புக்கு வந்து அவ்வளவு சீக்கிரம் அழிவுகள் வராது. அந்த உடம்பு வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் தூங்கிட்டு இருக்கிற மாதிரியே தான் அவரோட உடம்பு தெரியும். ஒரு 3 நாள் ஆனா கூட. நான் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் 3 நாள் ஆன ஒரு உடம்பை பார்த்து இதை சொல்லிட்டு இருக்கேன். அதே போல ஜீவ சமாதியில இருக்கிறவங்க ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட உடம்புல இருந்து உயிர் போனாலுமே அவரோட உடம்புல வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு அவரோட உடம்புல இருந்து உயிரை வந்து வேற எங்கேயாவது அவர் டிராவல் பண்ணியிருப்பாரு. இந்த கூடு விட்டு கூடு பாயிற மாதிரி இல்ல ஆஸ்ட்ரல் டிராவல்ஸ் பண்ற மாதிரி உடம்ப வச்சுட்டு அவரோட ஆன்மா மட்டும் வெளியே அனுப்பியிருப்பாங்க. அதுவும் ஒரு விதத்துல jeeva samadhi பண்ணக்கூடிய வழியா இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அவரோட உயிரை வந்து பாத்தீங்கன்னா அந்த உடம்புலயே வேற எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சுட்டு வெளியிருந்து பாக்குறவங்களுக்கு அந்த உடம்பு வந்து ஒரு உயிர் இல்லாத உடம்பு மாதிரிதான் அவங்களுக்கு தெரியுமே. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா jeeva samadhi எப்படி பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா பூமியில குழி நோண்டி அந்த குழிக்குள்ள இப்ப அவர் வந்து பாத்தீங்கன்னா எதுல ஃபேமஸ் பாருங்க, வாசி யோகம் பண்ணிட்டு இருந்தவரா இருந்தாருன்னா அவர் அப்படியே உட்கார்ந்த நிலையில அவங்கள வச்சு அவங்களுக்கு தலைக்கு மேல ஃபுல்லா முழுக்க குழி நிறைச்சு வந்து பாத்தீங்கன்னா திணூறால போட்டு ஃபுல்லா போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வாசனை திரவியங்கள்லாம் போட்டுட்டு மேல அப்படியே சமாதி எழுப்பிடுவாங்க. அந்த இடத்தோட உங்களுக்கு நீங்க அங்க போனீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒருத்தர் வாழ்நாள் முழுவதும் வந்து பாத்தீங்கன்னா அவரோட உடம்ப காயக்கல்பம் ஆக்குறாங்கன்னா கண்டிப்பா அவங்க வந்து பாத்தீங்கன்னா தன்னோட பிராணனை கட்டுப்படுத்த தெரிஞ்சவங்க தான் இருப்பாங்களே. அப்படி பிராணனை கட்டுப்படுத்த தெரிஞ்சவங்கன்னா வாசயோகம் பண்ணி தான் பண்ணியிருக்க முடியும். அந்த உடம்புல பிராணசக்தி ரொம்ப அதிகமா இருக்கும். அப்ப நம்ம அங்க போய் மெடிடேஷன் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த பிராணசக்தி அதிகப்படியா நம்ம உடம்புக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். எப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப நீங்க வந்து வீட்டுல இருந்து ஒரு மெடிடேஷன் பண்றீங்க, இல்ல காந்த சக்திக்காக நீங்க பயிற்சி எடுக்கிறீங்க, ஏதாவது ஒரு பயிற்சி எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய அந்த சக்தி வந்து ஒரு மணி நேரம் பண்ணி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சக்தி வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஜீவ சமாதியில போய் மெடிடேஷன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளாரே உங்களுக்கு அந்த சக்தி கிடைச்சிரும். ஜீவ சமாதியில வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட மனசை வந்து ஒருநிலைப்படுறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும், ரொம்ப சீக்கிரமாவும் உங்களுக்கு இருக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா உண்மையான இப்ப நான் சொல்ற விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட் ப்ராபப்ளி யாரும் நம்ப மாட்டீங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் நானே வந்து எனக்கு அது வந்து கனவு மாதிரி தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் நான் ஃபுல்லா செக் பண்ணி பார்த்தப்ப அது உண்மைன்னு எனக்கு தெரிஞ்சுட்டேன். ஸோ நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு இது வந்து ஒரு விளையாட்டம் கூட தெரியலாம், இருந்தாலும் சொல்லிடுறேன். கோயம்புத்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா முள்ளங்காடுன்னு ஒரு இடம் இருக்கு. முள்ளங்காடு எங்கன்னு கேட்டீங்கன்னா ஈஷா செக் போஸ்ட் கிட்ட முள்ளங்காடு இருக்கு. அங்க வந்து வெள்ளிங்கிரி சுவாமிகள் ஆசிரமம்னு சொல்லியிருக்கோம். அங்க நான் முன்னாடி நிறைய பேருக்கு அந்த இடத்த சஜஷன் பண்ணியிருக்கேன். அங்க வந்து வாசி யோகம் வந்து இலவசமா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. நானும் அங்கதான் வாசியோக தீட்சை எடுத்தேன். அங்க வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வாசி யோகம் வந்து எனக்கு எடுத்தோடனே வாசி யோகம் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா வாசி சித்தி ஆயிருச்சு. காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா நான் முன்னாடியே வந்து வாசி கட்டுற லேகியம் சாப்பிட்டுட்டு இருந்த காரணம். என்னோட குருநாதர் அதை எனக்கு கொடுத்துருக்காரு. உங்களுக்கு அந்த லேகியம் பண்றது எப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நாங்க நோக்கு ஆரம்பிச்சு சொல்லியிருக்கோம். அந்த இடத்துல நாங்க போய் எனக்கு வாசியோகம் தீட்சை எடுத்துட்டு ஒரு நாலாவது அஞ்சாவது தடவை நான் அங்க போகும்போது வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து அங்க யாருமே வரல. நான் வாட்டிக்கு போய் வாசியோகம் பண்ணிட்டு இருந்தேன். நான் பண்ணும்போது என் கூடயே வேற ஒருத்தர் பண்ற ஒரு சவுண்ட்ஸ் எனக்கு கேட்டுச்சு. நாங்க மூச்சு இழுத்து மூச்சை விட்டுட்டு இருக்கும்போது கூட யாரோ என் பக்கத்துல உட்காந்து பண்ற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல். ஆனா நான் வந்து வேற யாராவது உள்ள வந்திருப்பாங்கன்னு நினைச்சிட்டு நான் பாட்டிக்கு பண்ணிட்டே தான் இருந்தேன். ஆனா அதுக்கப்புறம் நான் கண்ணை திறந்து பார்க்கப்ப யாருமே வரல. அதுக்கப்புறம் நாங்க போய் அங்க உள்ள சாமியார்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி எனக்கு நடந்துச்சுங்க அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு அவர் எனக்கு கொடுத்த விளக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அது வந்து உங்களுக்கு மட்டும் கிடையாது, இங்க நிறைய பேர் பண்றவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால நீங்க அதை பத்தி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நீங்க வந்து பாத்தீங்கன்னா வாசி யோகத்தை கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு எனக்கு சொன்னாரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஜீவசமாதியில வந்து ஜீவசமாதி அடைஞ்சவங்க அவங்களோட உயிர் வந்து உடம்புல எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களும் இந்த மாதிரி உங்களுக்கு தன்மை கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்கு. ஜீவசமாதியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சுட்டு நீங்க அங்க போய் வந்து பாத்தீங்கன்னா மெடிடேஷன் பண்ணுனீங்க அப்படின்னா அந்த கோரிக்கை ரொம்ப வேகமா உங்களுக்கு நிறைவேற ஆரம்பிக்கும். காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த இடத்துல அதிகப்படியான காந்த சக்தி இருக்கிறனால நமக்கு நம்மளோட மனசுக்கு நம்ம மனசுக்கும் பிரபஞ்சத்துக்கும் ஒரு சீக்கிரமான தொடர்பு அதை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஜீவ சமாதியில உங்களுக்கு ஏதாவது ஒரு கோரிக்கை இருந்தா வச்சு நீங்க அங்க மெடிடேஷன் பண்ணீங்கன்னா அது சீக்கிரம் நடக்க ஆரம்பிச்சிடும். யாருக்காவது ஏதாவது ஒரு கோரிக்கை, எனக்கு இது நடந்தே ஆகணும், எனக்கு வேற வழியே இல்லை, எனக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது உங்க அருகாமையில உள்ள ஒரு ஜீவ சமாதி சூஸ் பண்ணிக்கிட்டு அங்க போய் நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க மனசுக்குள்ள அந்த கோரிக்கை வச்சு வடக்கு சைடு பார்த்த மாதிரி உட்காந்துட்டு தரையில ஏதாவது மேட்டு கீட்டு போட்டு உட்காருங்க, வெறும் தரையில உட்கார வேண்டாம். உட்காந்துட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா மெடிடேஷன் பண்ண ஆரம்பிங்க. அப்படி பண்ணுனீங்கன்னாவே உங்களுக்கு அதை மெடிடேஷன் பண்ணி முடிக்கும் போதே உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் தெரியும். உங்களுக்கு அது நடந்துருங்கிற நம்பிக்கை உங்க மைண்டுக்கே வரும். அந்த சந்தோஷம் உங்களுக்கு ரொம்ப ஈஸியா கிடைச்சதுனால அந்த மாதிரி. அடுத்தது நீங்க வைக்கக்கூடிய கோரிக்கை வந்து பாத்தீங்கன்னா நல்லா யோசிச்சுக்கோங்க. அந்த கோரிக்கைக்கு நீங்க தகுதியானவரா அப்படின்னு பார்த்த பிறகு அந்த கோரிக்கையை வச்சுக்கோங்க. நான் தகுதிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மனம் சம்பந்தப்பட்ட வீடியோஸ்ல உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அதனால அதை மட்டும் சரி பார்த்துட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க கோரிக்கை வைங்க. உங்க பக்கத்துல ஏதாவது ஒரு jeeva samadhi இருந்தால் குறைஞ்சது ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையாச்சும் போய் ஒரு ஒரு மணி நேரமாச்சும் அங்க உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வாங்க. மிக்க நன்றி.